குருவே சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கம். Rasanai channel மூலயமா உங்களை அகைன் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஓகேங்களா? ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தியானம் எப்படி பண்ணுறது, பரம்பொருள் ஃபவுண்டேஷனில் நம்ம Mahavishnu Guruji வந்து பார்த்தீங்க அப்படின்னா தியானத்தை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க, மெடிடேஷனை பற்றி சொல்லியிருக்காங்க. ரொம்பவே பவர்ஃபுல்லானது, அட் the same time ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. ஸோ அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் விரிவாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம Rasanai யூடியூப் சேனலில் Mahavishnu Guruji யின் தியான பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குருஜி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை ஃபாலோ பண்ணுறவங்க அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு ரொம்ப ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் உள்ளவங்களுக்கு இந்த பதிவு சமர்ப்பணம். ஓகேங்களா? Okay, fine. So நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா 3:20லேருந்து காலையில் 4:20க்குள்ளே இந்த பயிற்சி பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. ஓகேங்களா? அதுமாரி எந்திரிக்க முடியாத நபர்களுக்கு வந்து because evening வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட் வந்து லேட்டாக தூங்குறவங்களா இருக்கலாம், அதனால் வந்து எந்திரிக்க முடியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மணிக்குள்ளேயாவது அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 விதமாக வந்து நம்ம இந்த பயிற்சியை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பயிற்சியை பிரிக்கலாம் அப்படிங்கிறதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 விதமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு பயிற்சி இருக்குது. வாசி யோகம், விளக்கு தியானம் அண்டு பரம்பொருள் யோகம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணுமே செப்பரேட் செப்பரேட்டான வீடியோஸ் வந்து இருக்குது. இது மூணுமே கம்பைன் பண்ணி எப்படி வந்து நம்ம சிறப்பாக அந்த பயிற்சியை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தெளிவு அண்டு மிராக்கல்ஸ் மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? ஆல்ரைட். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காலையில் ஒரு 6 o'clock before வந்து நம்ம வேக்கப் ஆயிடுறோம். ஒரு வெள்ளை துணி வந்து பார்த்திங்க அப்படின்னா வடக்குலேருந்து தெற்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கிட்டிங்கன்னா பெட்டர். இல்லை தெற்குலேருந்து வடக்கு பார்த்துனா உட்காந்தாலும், இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு திசையை பார்த்து உட்காந்துருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக சிறப்பு தான். ஓகேங்களா? உட்காந்துட்டு ஒரு விளக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்றிக்கொள்ளுங்கள். அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பிராஸ் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ எனி ஒன் விளக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எரிச்சிங்க. ஸோ உங்களோட புருவ மத்தியிலேருந்து அந்த விளக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரிகிற விதத்தில் அதை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாசி யோகம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு மந்திரம் சொல்லி ஆரம்பிக்கலாம். குரு மந்திரம் எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறை சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த விளக்கு இருக்குல்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு தொட்டு கும்பிட்டுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குரு வணக்கம் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். அதாவது குருஜி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபியூ லைன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலாபரேட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குரு மந்திரம் வந்து சொல்லுவோம். அதை ஃபாலோ பண்ணாலும் பண்ணீங்க, இதை ஃபாலோ பண்ணாலும் பண்ணீங்க, எது பண்ணாலும் தப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நமஹா. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி குருவே சரணம். காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் துணை. குருவே சரணம். ஓகேங்களா? ஸோ இது வந்து குருவுக்கு நம்ம கொடுக்குற கிராட்டிடியூட், அவர் கொடுக்குற ஒரு மரியாதை. ஓகேங்களா? அது குரு வணக்கம் சொல்லிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பயிற்சியை தொடங்கலாம். ஸோ வாசி யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம மகாவிஷ்ணு குருஜி ரொம்பவே சிம்பிளி வேல வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. ரொம்ப லென்த்தி வீடியோ போகக்கூடாங்கிறதுக்காக ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். ஸோ நமஸ்காரம், ஐ மீன் சமணகால் விட்டுட்டு நம்ம சின்முத்திரை வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டு நம்ம உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூச்சு. ஓகேங்களா? ஸோ அதை வந்து லாக் பண்ணிக்கோங்க, லெஃப்ட் ரைட். மூச்சை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே விட்டுட்டு பண்ணணும். ஒரு 1 to 2 minutes வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பண்ணலாம். இதை பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட நாக்கை வந்து உள்நாக்கு தொங்கக்கூடிய பேக் சைடில் கொஞ்சம் தொட்ட மாதிரி நாக்கை இப்படி மடக்கி கொள்ளுங்க. ஓகேங்களா? ஸோ நாக்கை மடக்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மூச்சை இழுக்கணும். மூச்சை இழுக்கும்போது உங்களோட கவனம் வந்து திருச்சபைன்னு சொல்லக்கூடிய, அதாவது உள்நாக்கு தொங்கக்கூடிய பேக் சைடில் ஒரு ஹோல் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து அது மூலயமா காற்றை இழுக்கிறதா வந்து கொஞ்சம் இமேஜினிங் பண்ணிக்கிட்டு அது மூலயமா வந்து காற்றை இழுக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதாவது காற்றை வந்து அது வழியமாக இழுக்கிறோம், அது வழியாக வெளியே விடுறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா வந்து அங்கே தான் ஒரு சின்ன ஒரு ஹோல் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10ஆம் வாசல் வந்து திறந்து கூடி நம்ம உச்சந்தலையிலேருந்து காற்று உள்ளே வெளியே போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த துவாரங்கள் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கிரகங்களை போய் நம்ம ஆத்மா மீட் ஆகிட்டு இருக்கிறதுக்கு பாசிபிள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் நம்ம உயிர் பிரியும் போது வெட்டி வெட்டி இழுக்கும் போது இந்த வழியாக நம்ம ஆன்மாங்கிறது பிரிஞ்சிச்சு அப்படின்னா பிறவி இல்லாத பெருவாழ்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆகையினால இந்த வாசி யோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த 2 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு ஆஃப்டர் that வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணை திறந்து, இதுக்கு முன்னாடி கண்ணை மூடி வாசி யோகம் பண்ணியிருப்பீங்க. அடுத்து கண்ணை திறந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்கை வந்து ஒரு 5 to 10 minutes பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா என்னால் ஒரு 2 minutes 5 minutes பார்க்க முடியுது ஸ்டார்டிங்கில் அப்படின்னா பரவாயில்ல. அந்த அந்த ஜோதி எரியுதுல அந்த விளக்கோட அந்த ஃப்ரேம் அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு கண் சிமிட்டாமல் கண்ணுலேருந்து தண்ணி தார மாதிரியாக வந்தாலும் பரவாயில்ல, கண் சிமிட்டாமல் மேக்சிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜோதியை பாருங்கள். ஒரு 1 or 2 metre வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்டன்ஸில் வச்சுட்டு அந்த ஜோதியை வந்து பார்க்குறது ரொம்ப நல்லது. ஸோ இதை நீங்கள் கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணை மூடினீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பிளாக் ஹோல் ஆர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வட்டமாக தெரியும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நமக்கு தெரியல, இல்லை DiNesH வந்து சேனலில் சொல்லியிருந்தாப்புல அதேமாரி தெரில அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து பேனிக் ஆக வேணாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக தெரியும். அப்படி தெரியலனாலும் பரவாயில்ல, கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு கண்ணை மூடுங்க. சம்திங் உங்களோட கவனம் எல்லாமே புருவ மத்தியிலேருந்து இருக்கணும். நீங்கள் பார்க்குறதும் புருவ மத்தியிலேருந்து பார்க்குறீங்க, கண்ணை மூடுனதுக்கப்புறம் புருவ மத்தியில் கவனம் வச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணை திறக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ கண்ணை திறந்ததுக்கப்புறம் உங்களோட கவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்களை கொஞ்சம் மேல்முகமாக பார்த்து புருவ மத்தியில் கவனம் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள். பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கண்ணில் வந்து யாரும் வந்து சர்ஜரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, லேசர் ட்ரீட்மெண்ட் அது மாதிரி சர்ஜரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதை தயவு செய்து பண்ண வேணாம். கண்களை மூடி பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லாதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெக்ஸ் எதுவும் போட்டிருந்தீங்க அப்படின்னா, கண்ணாடி எதுவும் போட்டிருந்தீங்கன்னா கழட்டி வச்சுட்டு கண்ணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கண்ணையும் புருவ மத்தியில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் மேலாக்கில் வச்சு பார்த்துட்டு மந்திரம் சொல்லணும். ஓகேங்களா? மந்திரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் துணை ஆர் காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள், காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள்னு சொல்லி கேப்பே விடாமல் கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புருவ மத்தியில் வச்சுட்டு நீங்கள் மந்திரம் சொல்லலாம். ஓகேங்களா? அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 to 10 minutes சொன்னீங்க அப்படின்னா சிறப்பு. இல்லை 2-5 மினிட்ஸ் கூட ஸ்டார்டிங்கில் பண்ணிங்கனாலும் ஓகே தான். ஓகேங்களா? ஸோ கண்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா புருவ மத்தியில் வச்சுட்டு கண்கள் வந்து மேல்முகமாக பார்த்த மாதிரி காஞ்சி விஸ்வநாத சாமிகள், காஞ்சி விஸ்வநாத சாமிகள்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த புருவ மத்திங்கிறது ஸ்டார்டிங்கில் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, keep try to practice at the same place. ஓகேங்களா? புருவ மத்தியில் பார்த்துட்டு காஞ்சி விஸ்வநாத சாமிகள், காஞ்சி விஸ்வநாத சாமிகள்னு சொல்லிட்டு கொஞ்சம் பரபரப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஐ மீன் வேகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள மனசார வந்து பார்த்தீங்க அப்படின்னா புருவ மத்தியிலேருந்து அதை சொல்கிற விதமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாயிருங்க. ஸோ கண்களை வந்து அதே இடத்துல பார்த்த மாதிரி இருந்துட்டு மந்திரம் சொல்கிறத விட்டுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே புருவ மத்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவனிங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நெச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெச்சைங்கன்னா ஸோ நியூட்ரல் ஆகிட்டு மியூட் ஆகிட்டு ஸோ இந்த இடத்துல மட்டுமே கவனம் செலுத்துங்க. ஓகேங்களா? ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா செலுத்துங்க. ஓகேங்களா? ஸோ பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே இடத்துல கவனம் அப்படியே வச்சு புருவ மத்தியிலே வச்சுக்கிட்டு அகைன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உள்நாக்கு பின்னாடி வந்து தொங்கக்கூடிய உள்நாக்கு தொங்கக்கூடிய பின் பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஹோல் சொல்லியிருந்தோம்ல. ஓகேங்களா?
ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதான் அந்த திருச்சபைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 1 மினிட் மட்டும் கவனம் செலுத்துங்க. பண்ணீங்க அப்படின்னா மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். தயவுசெய்து அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணிடணும். ஓகேங்களா? அந்த இடத்துல ஐ மீன் கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே புருவ மத்தியில் கவனிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கவனம் மட்டும் அந்த இடத்துல வச்சுங்க, ஜஸ்ட் 1 மினிட் மட்டும். ஓகேங்களா? இல்லை ஜக்கு என்னால் அவ்வளோ பண்ண முடியாது, ஜக்கு மூக்கு அடைக்கிற மாதிரி இருக்குது, மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்குன்னா தயவுசெய்து ஸ்டாப் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல கவனம் செலுத்துங்க. ஓகேங்களா? ஸோ அதை கவனம் செலுத்துனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூச்சை ஃபுல்லாக இழுங்க. ஃபுல்லாக இழுத்துட்டு லாக், மூச்சை ஸ்டாப். உள்ளே வந்து தம் கட்டின மூச்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 கை இருக்குல்ல, ஸோ அது கட்டை விரலை வந்து உங்கள் புருவ மத்தியில் வச்சுட்டு உங்களுக்கு ப்ரேயர் ரிக்வஸ்ட் எதுவும் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? ஒரே விஷயத்த கண்டினியூஸாக கேட்குறீங்க, 6 மந்த்தாக கேட்குறீங்க, 1 இயராக கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த பயிற்சி என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம இந்த பிரபஞ்சத்துலேருந்து இருக்கக்கூடிய அந்த divine energy, law of attraction வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ள அந்த காந்த சக்தியை வந்து உடம்புல வந்து ஈர்க்குது. ஓகேங்களா? ஸோ ஈர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றிலும் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் ஆகிருக்குது. ஸோ அதான் பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸை நம்ம உள்வாங்குறோம். ஸோ உள்வாங்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தம் கட்டி இருக்கும்போது அந்த எனர்ஜி ஃபோர்ஸ் உள்ளே இருக்குது. அப்போ நீங்கள் 2 கட்டை விரல புருவ மத்தியில் இருந்துட்டு நீங்கள் உங்களோட ப்ரேயர் ரிக்வஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து தயவு செய்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் உபயோகப்படுத்துங்க. உங்களோட ப்ரேயர் ரிக்வஸ்ட் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல கேட்டுக்கலாம். எதுவுமே கேட்கலைன்னா மிக சிறப்பு. ஓகேங்களா? இறைவா எனக்கு என்ன தெரியும், எல்லாமே நீயே பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிவிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே மிக சிறப்பு. ஏன்னா நமக்கு என்ன வேணும் ஏது வேணுங்கிறதே தெரியாது. சம் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு காஸ்ட்லியான கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு வச்சிங்க. காடியா ஐ மீன் ஆடி காராக இருக்கட்டும், பென்ஸாக இருக்கட்டும், பிஎம்டபிள்யூவாக இருக்கட்டும், otherwise Rolls Royce, so whatever it is வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்ஸுரியான கார் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா if in case of அது நீங்கள் கிடச்சிருச்சுன்னா கூட அது வைக்கிற அளவு நம்ம வீட்டில் ஸ்பேஸ் இருக்கா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை வேறு எங்கேயாவது வச்சோன்னு வச்சிங்களேன், ஸோ வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்ளம் வர்றதுக்கு வந்து பாசிபிள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் அது வேணுமா வேண்டாமாங்கிறது நம்ம நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டிசைட் பண்ணிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரேயரில் உட்காந்து நீங்கள் கேட்கலாம் கொள்ளலாம். இல்லை எதுவே வேணாம் கடவுளே நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப் சிச்சுவேஷன் பர் ப்ரெசன்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறைவனை நோக்கி பயணிக்கிறதுக்கா இருக்கட்டும், இல்லை நீங்கள் பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறதா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணுங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடவுளுக்கு தெரியும். அதை வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்காக நீங்கள் டவுனாக இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் ஜாப் எதுவும் சேஞ்ச் பண்ணணுமா கொள்ளணுமா, இல்லை இதே ஜாப்பில் சம் ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு கொடுக்கணுமா வேணாமா, ஸோ அந்தமாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா God will be decided to given for you. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதத்தில் ஒன்றை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ முடிச்சிட்டிங்க, ப்ரேயர் மீட்டிங் எல்லாமே முடிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லாத்தையும் விட்டு ஐ மீன் கை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுட்டு சின்முத்திரை பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருங்க. அமைதியாக கண்ணு மூடிட்டுருங்க. எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சிந்தனை எல்லாமே ஜீரோ ஆயிரும். எம்டியாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் ஒளி ஒரு சத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் காது வழியாக கேட்கும். ஒரு மாதிரி உம்முன்னு ஒரு ஹம்மிங் டோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்கும். ஸோ இதுதான் வந்து இந்த பால்வெளி மண்டம், இந்த மில்கி வேவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த சத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட காதில் கேட்கும். இதுதான் அந்த பிரபஞ்சத்தின் ஒளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கை ரெண்டையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேய்ச்சிட்டு முகத்தில் வச்சுட்டு பொறுமையாக உங்களோட கையை பார்த்துட்டு அந்த ஜோதியை அகைன் தொட்டு கும்பிட்டுட்டு குரு மந்திரம் சொல்லி முடிக்கணும். ஆரம்பிக்கும் போது குரு மந்திரம் சொல்லி ஆரம்பிக்கிறோம், முடிக்கும் போது குரு மந்திரம் சொல்லி முடிக்கிறோம். குரு மந்திரம் என்ன? ஸோ ஃபஸ்ட் டைம் மிஸ் பண்ணிட்டீங்க, ஐ மீன் ஃபஸ்ட் டைம் சொல்லும்போது மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ சேம் ரெண்டு கட்டை விரலையும் புருவ மத்தியில் வச்சுட்டு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நமஹா. அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி குருவே சரணம். காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் துணை. குருவே சரணம். இதை சொல்லி நீங்கள் குருமந்திரம் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்திரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரேயர் பண்ணக்கூடிய விதங்கள். ஆல்ரைட். ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸ் பீரியட் டேஸில் பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாங்க. ஓகேங்களா? ரொம்ப பெயினாக இருக்குது அப்படின்னா அந்த நாளை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு, இல்லை அதுலேயும் வந்து உங்களுக்கு will power பண்ண முடியும் அப்படின்னா பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதை பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து பயங்கரமான ஹீட் ஆகும். ஸோ ஹீட் மீன்ஸ் என்ன அப்படின்னா சுத்த உஷ்ணம் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஏறும். சுத்த உஷ்ணம் எந்தெந்த அளவு நம்ம உடம்புல ஏறுதோ அந்த அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி வெயிட் ரெடியூஸ் ஆகும். அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கர்ம வினைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழியும். ஓகேங்களா? ஸோ ஆகையினால பாடி ஹீட்டை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு அதே நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Mahavishnu Guruji யின் தியான பயிற்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கூட பாடி வெயிட், ஐ மீன் பாடியோட ஹீட்டு வந்து ரெடியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க simple way to practice the meditation. ஓகேங்களா? ஸோ அனைத்து நல்ல உள்ளங்களும் கண்டிப்பாக இந்த பயிற்சியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுங்க. இந்த பயிற்சி பற்றின வேறு எதுவும் சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம Facebookலேயும் இந்த நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெசேஜில் போயிட்டு வாய்ஸ் மெசேஜ் எதுவும் போட்டிருந்தீங்க அப்படின்னா நம்ம அதை பார்த்துட்டு எதுவும் உங்களுக்கான தேவையான ரிப்ளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த கவனமாக கேட்டிருந்தமைக்கு மிக்க நன்றி. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இறைப்பாதையில் பயணிப்போம். ஓகேங்களா? ஸோ குருவே சரணம். காஞ்சி விஸ்வநாத சுவாமிகள் துணை. Thank you. Thanks for வாட்சிங். குருவே சரணம்.